ஏதாவது ஒரு சன்னியாசி ஒருத்தன் ஆயிட்டான்னா பாரத நாட்டுல அவனுக்கு பின்னாடி எந்த பேரு சேர்க்கறது அப்படின்னா இந்த பத்துல தான் ஒண்ணு சேர்க்க முடியும். இதுல சேர்ந்தவன் இல்லை சார் அப்படின்னு, இதுல சேர்ந்தவா இல்லைன்னு சொல்லிக்கிறவா வைஷ்ணவ சன்னியாசிகள் மட்டும்தான். பாக்கி எல்லாரும் தேசம் முழுக்க இதை சேர்த்துக் கொள்ளுகிறார்கள். சங்கரருடைய அந்த நேஷனல் இன்டகிரேஷனுக்கு ஒரு பெரிய அளவில் இன்னைக்கு சர்டிபிகேட் என்னன்னு கேட்டா, சிவானந்த சுவாமி அவர் Saraswati. Sivananda is a new monastic order. Vivekananda created the new monastic order. Shankara was the founder of the first monastic order. The organised ரிலிஜியன்ல organised ரிலிஜியனுடைய ஆன்ஸ்லாட்டை தவிர்க்கிறதுக்கு, அதை எதிர்கொள்றதுக்கு ஆர்கனைஸ் இல்லாத ரிலிஜியனை எப்படி ஆர்கனைஸ் பண்றதுன்னு பார்த்து ஒரு மினிமம் ஆர்கனைசேஷன் I will கிரியேட்னு சங்கரர் கிரியேட் பண்ணினார். அது காப்பாத்தின்னு வந்தது. அதுக்கப்புறம் சேலஞ்சஸ் பிகேம் மோர். அந்த challenges when they became more, அது காப்பாத்துறதுக்கு வந்த அமைப்புகள்ல குறிப்பா western education, western culture, Christian conversions இது வந்தபோது Vivekananda created the new monastic order. இந்த new monastic order is another organisational skill. அது ஆர்கனைஸ்டு எஃபர்ட், அது பெரிய அளவில் பண்ணினார் விவேகானந்தர். சங்கரருக்கு அடுத்தபடியா விவேகானந்தர் தான் இதை பண்றார். இந்த விவேகானந்தரை ஃபாலோ பண்ணி தான் சிவானந்தா, விவேகானந்தரை ஃபாலோ பண்ணி தான் சின்மயானந்தா, விவேகானந்தரை ஃபாலோ பண்ணி தான் தயானந்தா, விவேகானந்தரை ஃபாலோ பண்ணி தான் ரஜினீஷ். இது எல்லாருமே இந்த தசநாமி சம்பிரதாயத்துக்குள்ள வந்துடுறா. இதுல யாருமே, ஏன்னா இப்ப ராமகிருஷ்ணர் கொடுத்த சன்னியாசம் எப்படி சார் தசநாமி சம்பிரதாயத்துல சேரும் அப்படின்னா, புரி அவருக்கு தோத்தாபுரின்னு ஒருத்தர் வந்தார், அவர் பரம்பரையில தான் இவருக்கு இந்த சன்னியாச தீட்சை வருது, அதனால புரி அப்படிங்கிறதா அவ எல்லாரும் சேர்த்துப்பா. இப்ப சன்னியாசிகள் போட்டுக்கிறது இல்ல ராமகிருஷ்ணா மட்டில், ஆனா உள்ளுக்குள்ள நேம் கொடுக்கிற போது புரிங்கிற வார்த்தை அவளுக்கு உண்டு. அதனால அதுல யாரெல்லாம் சன்னியாசி ஆகிறதுக்கு முன்னாடி பிரம்மச்சாரியா இருந்தா சைத்தன்யா, ஸ்வரூபா, ஆனந்தா, பிரகாஷா அப்படிங்கிற டைட்டில தான் அவ வச்சுக்கணும் அப்படிங்கிறத. இதுல இந்த கும்பமேளாவின் போது சன்னியாசிகள் கூடுறதோட வித்வான்கள் கூடணும்னு முடிவு பண்ணார். ஏன்னா ஒரு காலத்துல ஸ்மிருதிகள்ல அந்தந்த காலத்துக்கு தகுந்தபடி அட்ஜஸ்ட் பண்றதுக்காக தான் ஸ்மிருதிகள் சேஞ்ச் ஆகும், ஸ்ருதி சேஞ்ச் ஆகாது. இப்ப ஆதிசங்கரரை பத்தி ஸ்தோத்திரம் ஒண்ணு இருக்கு, ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் அப்படின்னு. அதுல ஸ்ருதிகளையும் ஸ்மிருதிகளையும் இவர் நிலைநாட்டினார், புராணங்களையும். இப்ப ஸ்ருதி ஸ்மிருதினா ஸ்ருதி வேதம், அது கான்ஸ்டன்ட் கான்ஸ்டிடியூஷன் மாதிரி, இது லெஜிஸ்லேஷன் மாதிரி. ஸ்மிருதிங்கிறது லெஜிஸ்லேஷன் மாதிரி. The legislation has to change. என்னைக்கோ ஏற்படுத்தின லெஜிஸ்லேஷனை எப்ப பார்த்தாலும் வச்சுக்க முடியாது, அது has to periodically change. But அது எதை வயலேட் பண்ணிடக்கூடாதுன்னா பேசிக் கான்ஸ்டிடியூஷனே வயலேட் பண்ற மாதிரி இருக்க முடியாது. அது அந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு ஒத்து போற மாதிரி தான் லெஜிஸ்லேஷன் இருக்க முடியும். ஒழுங்கான கான்ஸ்டிடியூஷன் எந்த தேசத்துக்கு இருக்கோ அந்த தேசத்துல legislations will never violate the basic அந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் the constitution. அந்த மாதிரியே தான் உண்டாக்கணும். அது போல சுருதியை மீறாத ஸ்மிருதி, அந்த ஸ்மிருதிங்கிறது காலத்துக்கு ரெலவெண்டாவும் இருக்கணும். இப்ப நம்மள்ட்ட என்ன ப்ராப்ளம்னா, இது ஒழுங்கா வந்துட்டே இருந்தது, ஒழுங்கா வந்துட்டே இருந்தது. இஸ்லாமிக் இன்வேஷன்ஸுக்கு அப்புறம் இந்த தேசத்துல இந்த ஸ்மிருதிக்காரர்கள் கூடுவது, பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூடுவது என்பது இல்லாம போயிடுச்சு. அதனால Smritis have not been updated. அதனால நம்ம என்னைக்கோ யாரோ எழுதி வச்ச ஸ்மிருதிகளை ஃபாலோ பண்றோம். பின்னாடி வந்த ஆச்சாரியாலாம் அதை தொடர்றதுக்கு நமக்கு யோகிதை இல்லைன்ட்டா. யோகியதே கிடையாது, அது அப்படியே தான் இருக்கும். Who are we to change அப்படின்னு, we have to change, not the Tom Dick and Harry. சமுதாயத்தில் எவனோ இருக்கிற டாம் டிக் அண்ட் ஹாரி அதை சேஞ்ச் பண்ணணும்னு நான் சொல்லலை. பட் யாருக்கு அதில் நாலேஜ் இருக்கோ, யாருக்கு உரிமை இருக்கோ, யார் அந்த பீடத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் சேர்ந்து அந்தந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்மிருதிகளை மாற்றணும். அப்படி இல்லைன்னா ஸ்மிருதி ஒன்று சொல்லும், சமுதாயம் ஒன்று செய்யும். இந்த ரெண்டுக்கும் நடுப்புற இருக்கக்கூடிய இந்த வித்தியாசம் கேப் அப்படியே ஜாஸ்தியாகிட்டே போகும். டைவர்ஸி ஒவ்வொரு மூணு வீட்டுக்கு ஒத்தி இருக்கா இன்னைக்கு. பட் டைவர்ஸ் அப்ரூவ் பண்ணக்கூடிய ஸ்மிருதி இன்னும் உருவாகல, இன்னும் ஸ்மிருதி உருவாகல. Smriti says divorce is not allowed. எந்த ஸ்மிருதியும் இன்னும் டைவர்ஸ் அலோவ் பண்ணல. ஆனா அதே நேரத்தில் divorce is in every third house, பிராக்டிக்கலா எவ்ரி ஹவுஸ். அப்படி இருக்கிற போது நீ எதை வச்சு நீ இதை சொல்லுவ, எதை வச்சு நீ இதை சொல்லுவ? அப்புறம் டைவர்ஸிக்கு மேரேஜ், ஸ்மிருதியில டைவர்ஸே கூடாதுன்னு சொல்லியாச்சு. டைவர்ஸ் மேரேஜை பத்தி ஒண்ணுமே சொல்லல, எந்த ஸ்மிருதியும் அதை பத்தி பேசல. இப்ப அப்பாவுக்கு டைவர்ஸிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசை வருது. இப்ப அவர் என்ன பண்றாரு, டைவர்ஸுக்கு இன்னொரு முகூர்த்த பத்திரிகை அடிச்சு இன்னொரு பையனோட பிக்ஸ் பண்ணி வேதவாத்தியாரை கூப்பிட்டு வச்சு ஹோமம் வளர்த்து பண்ணிட்டு இருக்கார். எவ்வளவு பெரிய தப்பு நடக்கிறது, எவ்வளவு பெரிய தப்பு நடக்கிறது. ஏ கன்னியாதானம் பண்ணிட்டா உனக்கு அவளுக்கு என்னடா சம்பந்தம்? அப்பா ஒரு தரம் கன்னியாதானம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அதே பொண்ணை கூப்பிட்டு வச்சு இன்னொரு பையனுக்கு இன்னொரு தானம் கொடுக்குறேன்னு சொல்ல முடியுமா? கன்னியாதானம் அப்படிங்கிறது ஒன்ஸ் தானே நடக்க முடியும். அப்ப இப்ப ஸ்மிருதி ஒண்ணு இருந்திருந்தா ஸ்மிருதிக்காராள் அவளுடைய கடமை என்னன்னா, the second marriage has to be only by register. Government ரிஜிஸ்ட்ரேஷனை தவிர வேற எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லணும். There cannot be any Vedic approval for the second marriage. அதனால வேத மந்திரத்தை திரும்ப சொல்ல முடியாது. ஷகா வந்து இப்ப இந்த ஷகா மந்திரத்தை திரும்ப சொல்லி சப்தபதி பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பாணி கிரகணம் ஒருத்தனை தான் கைப்பிடிக்கணும்னு சொல்லி இருக்கிற ஸ்மிருதியில இன்னொருத்தனை கைப்பிடிக்கலாம்னு சொல்லி நீ பண்ண முடியாது. இப்ப பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா அதற்கு தகுந்தபடி புது ரிச்சுவல்ஸை we have to create. Simply go by only one reception and go to registrar office, get it registered. எங்க இந்த அப்பாவுக்கு என்ன ரோல் இருக்கு, அம்மாவுக்கு என்ன ரோல் இருக்கு? ஒரு ரோலும் கிடையாது. அவ முடிவு பண்ணா கல்யாணம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டா கல்யாணம் பண்ணிக்கிறா, போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல. ஏன்னா ஃபியூச்சருக்கு சேஃப்டிக்காக ரிஜிஸ்டர் ஆபீஸ் இந்த கல்யாணம் லீகலைஸ் பண்றதுக்காக. அதுக்கப்புறம் அவ மட்டுக்கு ஒரு ரிசப்ஷன் கொடுத்துட்டு போக வேண்டியதான். மறுபடியும் கன்னியாதானம், மறுபடியும் பாணி கிரகணம், மறுபடியும் முகூர்த்தம், மறுபடியும் இன்விடேஷன், இதெல்லாம் பண்றது எவ்வளவு தெரியுது. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் இல்ல, ஓராயிரம் விஷயங்கள் நம்ம இன்றைக்கு நம்முடைய ஸ்மிருதிகளுக்கு பின்ன ஒண்ணுமில்லை. கடல் தாண்டக்கூடாதுன்னு ஸ்மிருதி சொல்லியிருக்கு.
அன்னைக்கு இங்க ஒரு கான்ஃபரன்ஸு, அதுல இதை பத்தி ஒருத்தர் ரொம்ப தீவிரமா பேசிட்டு இருக்கார், கடல் தாண்டினா இந்த பிராயச்சித்தம் பண்ணணும்னு. நல்ல வேளை அந்த கான்ஃபரன்ஸை நடத்திட்டு இருந்த மகான் நான் கூட்டத்தில் இருந்ததை பார்த்தார். உங்களை வந்து பேச சொல்றார் அப்படின்னா. நான் சொன்னேன், நான் என்ன பேச போறேன் இங்க அப்படின்னு. இல்லை இல்லை, ஏதாவது ரெண்டு வார்த்தையாவது சொல்லணும் அப்படிங்கிறா அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு நான் போனேன். நான் பேசுறது இங்கே எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாது, பேச கூப்பிட்டதுனால பேசுறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். காலம்புற ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கார், இங்கே வந்து கடலை தாண்டினா வந்து பிராயச்சித்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கார். இங்கே இருக்கிற வேளுக்குடி வருஷத்துக்கு நாலு தரம் போயிட்டு இருக்கார். இங்க இருக்க திருதண்டி சின்ன நாராயணஜியர் அஞ்சு தரம் போயிட்டு இருக்கார். எந்த சாமியாரும் இன்னைக்கு ஃபாரின் போகாம இருக்கான்? எந்த சாமியாரும் இன்னைக்கு ஃபாரின் போகாம இருக்கான்? அப்புறம் எந்த ஹிந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு குடும்பத்திலேயாவது எனக்கு ஃபாரின்ல ஒரு புள்ள, ஃபாரின்ல ஒரு பொண்ணு, ஃபாரின்ல ஒரு மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்லக்கூடிய குடும்பம் இருக்கா? அப்படி இருக்கிற போது நீ மாட்டுக்கு பைத்தியக்காரத்தனமா என்னைக்கோ எவனோ எழுதி வச்ச ஒரு ஸ்மிருதியை வச்சுக்கிட்டு கடல் தாண்டி போனா அதுக்கு வந்து பிராயச்சித்தம் பண்ணணும், அது மகா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த என்னது தப்பு இல்லையா? இன்னைக்கு என்ன பண்ணணும்? அமெரிக்காவில எப்படி சிராத்தம் பண்றதுன்னு யோசி. அமெரிக்காவிலேயே மூணு தலைமுறை வாழ்ந்தாச்சு சார். அமெரிக்காவில இப்ப தேர்ட் ஜெனரேஷன் ஃபோர்த் ஜெனரேஷன் வந்துட்டு இருக்கு. அப்ப அமெரிக்காவில சிராத்தம் பண்ணலாமா? பண்ணலாம். அப்ப பண்ணினா எப்படி பண்ணணும்? அதுக்கு என்ன மந்திரம்? அதை எப்படி என்ன சங்கல்பத்தை மாத்தணுமா வேண்டாமா? இதெல்லாம் யோசிச்சு வை. கர்ம பூமி இது ஒண்ணுதான் சொல்லியிருக்க, இது ஒண்ணுதான் கர்ம பூமி, அதெல்லாம் போக பூமி. ஆனா இன்னைக்கு நான் அங்க செட்டில் ஆயிட்டேன், அதுக்கப்புறம் இது வெறும் போக பூமின்னே வாழ்ந்துட்டு இருக்க முடியுமா? அது கர்ம பூமி ஆகணும் இல்ல. இன்னைக்கு டெபினட்டா அது கர்ம பூமியா மாறிட்டு இருக்கு. எதனால? என்னுடைய புண்ணிய புண்ணிய பூமியா மாறிடுது. அட்லீஸ்ட் எவ்வளவு கோவில்கள், எவ்வளவு கோவில்கள், அத்தனை கோவில்களும் எங்க ஊர் கோவிலோட நல்லாவே இருக்க. அது என்ன அங்க இருக்கிறது? பக்தியும் நல்லா இருக்கு, ஸ்ரத்தையும் நல்லா இருக்கு, கிளீன்லினஸ் இருக்கு, நீட்னஸ் இருக்கு. அதே மெத்தடால ஃபாலோ பண்றான். இங்கிருந்து தான் சிவாச்சாரியார் போய் கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறார், இங்கிருந்து பட்டாச்சாரியார் போறார். ஒரு குறையும் அவன் வைக்கல. எதுலயாவது ஒண்ணு குறை வச்சிருக்காங்களா? இதை கொஞ்சம் மாத்திக்கிறோம் சார், ஸ்டைலை மாத்துறோம், நாங்க வந்து இது மாதிரி பண்ண மாட்டோம், அந்த மாதிரி எதுவுமே. அப்படி இருக்கிற ஊர்ல நாம என்ன செய்யணும்? அதுக்கு தகுந்தபடி ஸ்மிருதிகளை மாத்தணும். சங்கரர் மாதிரி அன்னைக்கு அவர் காலத்துக்கு அவர் என்ன பண்ணினாரோ, இன்னைக்கு அந்த சங்கரருடைய மடத்தை சேர்ந்தவர்கள் அல்லது ஆச்சாரியர்கள் அல்லது அவரோடு கூட இருக்கக்கூடிய வேத விற்பனர்கள், ஸ்காலர்ஸ், அவ கிரகஸ்தாளா இருந்தாலும் சரி சன்னியாசிகளா இருந்தாலும் சரி, எல்லாரும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் கூடுறதுங்கிற பழக்கத்தையும் வச்சுக்கணும். அதுக்கு பேர் வித்வத் சதஸ் அப்படிங்கிற மாதிரி ஒன்று நடத்தணும். அதில் அவ முடிவு பண்ணணும். According to the changes of the time we have to correlate. நம்முடைய ஸ்மிருதிகளை வந்து சரியானபடி பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப இவருடைய ஆர்கனைசேஷனல் ஸ்கில் இந்த தேசத்தினுடைய பல இடங்களில் மலை மடங்களை நிர்வகித்தது. தத்துவவாதி இறைஞானி ஜவஹர்லால் நேரு டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவில் சொல்றார் சங்கரரை பத்தி. தத்துவவாதி, இறைஞானி, கவி எல்லாமாய் இருந்தவர். பிரபஞ்சத்தை மாயை என்று கூறிய அந்த மகான் உலகத்தோடு ஒட்டாமல் எங்கேயோ ஒதுங்கி நிற்கவில்லை. சமுதாயத்தை நடைமுறையில் எப்படி சீர் பண்ணுவது என்று செயல் வடிவில் ஸ்தாபன ரீதியில் ஆர்கனைஸ் பண்ணி காட்டிய அதிசதுரராக வாழ்ந்தவர் சங்கரர். These are the words of Jawaharlal Nehru.
மடங்கள் என்று ஏற்படுத்தி வைத்து நமது மதத்தை சாஸ்வதமாக காப்பாற்ற அவர் செய்த அரும்பணியைத்தான் நேரு சங்கரரின் ஆர்கனைசிங் சாமர்த்தியம் என்கிறார் என்பது மகா பெரியவாளுடைய கொட்டேஷன். அந்த இடத்துல சங்கரருக்கு முன்பு இந்து மதத்தில் மடங்கள் கிடையாது. தனி மனிதர்களுடைய தவ வலிமை, மக்களின் தனிப்பட்ட அனுஷ்டான நியமம், இதில் தான் மதம் வளர்ச்சி அடைந்தது. முதல் ஆர்கனைஸ்டு ரிலிஜியனாக பௌத்தமும் சமணமும் வந்தன. அதனுடைய ஆன்ஸ்லாட்டை தவிர்க்க முடியாமல் வைதிக தர்மத்தை அவர்கள் நசிக்கத் தொடங்கின. அப்படிப்பட்ட காலத்தில் இந்த போக்கத்தை இந்த போக்கை எதிர்த்து சமாளிப்பதற்கு நம் மதத்தில் இருந்தவர்களை நெல்லிக்காய் மூட்டையாக சிதறி போக விடாமல் புளிப்பானையாக நன்றாக கிட்டித்து, மகா பெரியவா வார்த்தைகள், புளிப்பானையாக நன்றாக கிட்டித்து, புளியையும் பானையில தான் வைக்கிறோம், நெல்லிக்கனியும் உள்ளதான் வைக்கிறோம். நெல்லிக்கனியை கொட்டினா குடு குடுன்னு எல்லாம் ஓடிடும். புளிப்பானையிலேருந்து எடுக்க முடியுமா எதையாவது? அதை கீழே கொட்ட முடியுமா? அந்த மாதிரி அவர் புளிப்பானையாக நன்றாக கிட்டித்து ஒட்டி கொண்டு இருக்குமாறு செய்தவங்க கட்டாயம் இருந்தது. அதனால ஸ்தாபன ரீதியில் ஒரு கட்டுக்கோப்பில் கொண்டு வரும் சாதிப்பை சங்கரர் மேற்கொண்டார். இது கூட ஒரு பெரிய தீமையை விலக்குவதற்கு செய்யப்பட வேண்டிய அத்தியாவசியமாக இருந்த ஒரு சின்ன தீமை தான். ஆர்கனைஸ் பண்ணக்கூடாது ரிலிஜனை, இருந்தாலும் பண்ணினார். அது சின்ன அளவில் பண்ணினோம். அதுக்கப்புறமா இந்த மடங்கள்லாம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு போனா, அதுல இன்னைக்கு ஒரே ஒரு குறைபாடு, கர்மட மடங்களா ஆயிடுச்சு எல்லாமே. அதாவது கர்மாவுக்கு முக்கியம் இல்லை, கர்மா ஆரம்பம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போய் பக்திக்கெல்லாம் போய் கடைசியில ஞானத்துல கொண்டு போய் முடிக்கணும் அப்படிங்கிறது சங்கரருடைய நிலை. ஆனால் சங்கர மடங்களில் பெரும்பாலானது ஞானோபதேசத்திற்கு இடமில்லாமல் போய்விட்டது. கர்மட்டர்களாக இருக்கிறார்கள். ஹோமம், பூஜை, புனஸ்காரம், இதுல தான் கவனம் செலுத்துகிறது. அதனால அத்வைதபரமான வேதாந்த நூல்களுடைய பிரகாசனமாக இருக்கட்டும், அத்வைத நூல்களை பிரச்சாரம் செய்யக்கூடிய லெக்சர்ஸாக இருக்கட்டும், இவைகள் சங்கர மடங்களின் மூலமாக நடைபெறுவதை விட இன்றைக்கு அதிகமாக ராமகிருஷ்ணா மடம், சின்மயா மிஷன், ஆர்ஷ வித்யா குருகுலம் இவற்றின் மூலமாகவே நடைபெறுகின்றன. இந்த மாடர்ன் நியோ மொனாஸ்டிக் ஆர்டர்ல வந்தவெல்லாம் புரிஞ்சுட்டான், இதைத்தான் நம்ம பண்ணணும்னு சொல்லிவிட்டு. அதனால இப்ப உபனிஷத் கேட்கணும் தான் சங்கர மடத்துக்கே போக முடியல. மகாபெரிவா கிட்ட சொன்னா, நான் இன்னைக்கு ஏதோ கலையிட்ட சொல்ல, ஒரு தடவை உட்காத்தி வச்சுட்டாரு பக்கத்துல. நான் அதான் முதல் தடவை வர பாக்குறேன். எனக்கு வயசு இருபத்தி ரெண்டு, அறுபத்தொன்பதாவது நைன்டீன் சிக்ஸ்டி நைன். நான் அது வரைக்கும் மடத்துக்கு போனதே இல்லை, எந்த ஆச்சாரியாலையும் பார்த்ததே கிடையாது. ஆனா நான் அன்னைக்கு ஒரு ஏக்க ஏக்க வேலைக்காக போக வேண்டி இருந்தது, அதனால போனேன். அப்படி போனவர் அந்த வேலை முடிஞ்ச உடனே என்னை அனுப்பாம உட்கார் உட்காருன்ட்டு நான் உட்காந்துட்டேன். உட்கார்ந்த உடனே அங்கே நடக்கிற இதை காமிச்சுட்டே இருந்தார். எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டே போனா, குழந்தைக்கு கல்யாணம் ஆகாமலே இருக்கு, பெரியவா அனுகிரகம் பண்ணணும்.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சு, அஞ்சாறு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தையே இல்லை, பெரியவா அனுகிரகம் பண்ணணும். அப்புறம் பையன் படிச்சுட்டான், சிஏ பண்ணியிருக்கான், இன்னும் வேலை ஒன்றும் கிடைக்கல. இப்படி ஒவ்வொன்றுக்கும் அந்த பிரசாதத்தை நடத்திகிட்டே இருக்கார் சைலண்டாக. அப்புறம் ஒவ்வொருத்தரும் வந்தால் ஒவ்வொருத்தரும் இதே சொல்லின்னு போயின்னு இருக்கா. அப்புறம் ஒருத்தர் கேட்டால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, பையனுக்கு வேலையை எடுத்து மும்பையில் பெரியவா அனுகிரகத்தில் அவனுக்கு மெட்ராஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி பண்ணணும்னா.